முக்கிய செய்தி, விசிகாவின் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு திருமாவளவன் அழைப்பு விடுத்திருந்தார். விசிகாவின் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு திருமாவளவன் அழைப்பு விடுத்திருந்தார். இந்நிலையில் மது ஒழிப்பு மாநாட்டில் விசிகா தலைவர் திருமாவளவன் விஜய்க்கு அழைப்பு விடுத்திருந்த நிலையில் அவர் பங்கேற்பாரா இல்லையா என்பது குறித்து இன்னும் தெளிவான தகவல் வெளியாகவில்லை. மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொள்வது தொடர்பாக விஜய் முடிவெடுப்பார் என நிர்வாகிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். விசிகா மாநாட்டில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பங்கேற்பாரா இல்லையா என்பது குறித்து நிர்வாகிகள் தகவல் தெரிவிப்பார்கள் என்பது வெளியாகியுள்ளது. விசிகாவின் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு திருமாவளவன் அழைப்பு விடுத்திருந்தார். இது தொடர்பாக மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் வீரகுமார் வழங்க கேட்கலாம். வீரகுமார் வணக்கம், மேலும் விவரங்கள் என்ன வழங்கலாம்?
வணக்கம் சுமதி. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு தமிழக வெற்றிக் கழகத்திற்கு நேற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் நேற்று ஒரு அழைப்பினை விடுத்திருந்தார். இந்த நிலையில் இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் கலந்து கொள்வாரா என்பது தற்போது ஒரு கேள்விக்குறியாகி இருக்கிறது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகம் மட்டுமில்லாமல் அதிமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் எதிர்கட்சிகளாக இருந்தாலும் திருமாவளவன் அழைப்பு மது ஒழிப்பு மாநாட்டிற்கு தற்போது அழைப்பு விடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கி இருக்கக்கூடிய விஜய்க்கும் நேற்று திருமாவளவன் அழைப்பு விடுத்திருந்தார். குறிப்பா விஜய் திமுகவினுடைய அமைச்சர்கள் பலரும் விஜயனுடைய முதல் மாநாட்டிற்கே பல இடங்கள்ல நெருக்கடியை தந்த நிலையில தமிழக அரசுக்கு எதிராக நடக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மது ஒழிப்பு மாநாட்டிற்கு திருமாவளவன் நேற்று அழைப்பு விடுத்திருந்தது ஒரு பெரிய சவாலாவே பார்க்க முடிஞ்சது. குறிப்பா விஜய் இதுல கலந்துக்குவாரா அப்படிங்கறத குறித்து கேட்கும் போது நிர்வாகிகள் தரப்புல விஜய்க்கு இந்த தகவல் சென்றடைந்ததாகவும் அவர் கலந்துக்கிறாரா இல்லையாங்கிறது ஒரு சில தினங்கள்ல அவரே அறிவிப்பா வெளியிடுவாருன்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா விஜயனுடைய பிறந்த நாளுக்கு திருமாவளவன் வாழ்த்து சொல்றதா இருக்கட்டும், இல்ல திருமாவளவனுடைய பிறந்த நாளுக்கு விஜய் தொடர்ந்து வாழ்த்து சொல்றதா இருக்கட்டும், விஜயும் திருமாவளவனும் அரசியல் கட்சியாக நேரடியாக நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் பழகி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில திரு விஜயனுடைய மாநாடு தேதியானது இன்று காலை பதினோரு மணி அளவுல அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக விஜயனுடைய தரப்பிலிருந்து வெளியாக வரக்கூடிய சூழ்நிலையில தான் நேற்று திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாட்டிற்கும் அழைப்பு விடுத்திருந்தாரு. மது ஒழிப்பு மாநாட்டுல விஜய் வந்து கலந்துக்கிறாரா அப்படிங்கிறது விஜயனுடைய நிர்வாகிகள் தரப்பிலிருந்து கேட்கும்போது விஜய் இன்னும் ஒரு சில தினங்கள்ல இது தொடர்பான அறிவிப்பை வெளியிடுவாருன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை விஜய் கலந்துக்கலனாலும் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தையோ அல்லது மாவட்ட செயலாளர்கள் அல்லது கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள்ல இந்த மாநாட்டுல கலந்துக்க வைப்பாருன்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. சுமதி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார்.